அப்படியே கையும் ஓட மாட்டு, காலும் ஓட மாட்டு. மூணு வேளை குளிக்கிறேன், மூணு வேளை வாய் கழுவுறேன், மூணு வேளை சூத்து கழுவுறேன், மூணு வேளை பல்லு விளக்குறேன்.
இந்த பொண்ணை பார்த்த உடனே
ஏன் தாலி கட்டிட்டோம் நைட்டு முதல்ல போய் ஒரு அமுக்கு அமுக்கணுமே, அம்மால அப்படியே துள்ளிக்கணும் ஆடி லோல் பண்ணி கிடக்குறேன்.
கைத்தல
ஏன்னா புடிச்சு அழுத்தணுமே அப்படின்னு போய் பாக்குறேன். நான் நான் உள்ள போய் உக்காந்துங்கிறேன். என் எங்க மாமியார் என்ன பண்ணுது, பால் சொம்போட எடுத்துன்னு வந்து என் பொண்டாட்டிய உள்ள விடுது. உள்ள விட்ட உடனே அந்த கதவை திறந்து என் பொண்டாட்டி அப்படி அப்படியே வந்து இப்படி கதவை திறக்கிறா.
உன்னை பார்க்கறதுக்கு
ஆமா, என்ன பாக்கிறதுக்கு இல்ல, அவ பொண்ணு உள்ள விட்டு போறது கதவை திறக்கிறா. நான் உள்ள உக்காந்துக்கிறேன். அந்த நேரம் பார்த்து என் பொண்ணு கிளம்புறான் கிளம்புறான் கிளம்புறான்னு.
போன் வருது.
ஆமா, ஏன் வருது போனு? எங்க முதலாளி போன் பண்றாரு. என்னன்னு போன் பண்றாரு? துபாயில செங்கல் ரோடு இறக்கிறதுக்கு உன் வண்டி தான் முதல்ல நிக்குது, நீ வந்து உன் வண்டி இறங்கிட்டு போடா அப்படின்னு என் முதலாளி போன் பண்றாரு.
உன் லோடு இறக்குனாதான் மற்ற லோடு இறக்க
இப்படி சொன்ன உடனே இந்த போன் அடிக்கிறதுக்கு ஒரு பால் சொம்பு எடுத்து உள்ள வரதுக்கு வந்தா போற. என் மூஞ்சி இந்த கதையை சொன்ன உடனே என் மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு. அப்பா எப்படி தொங்கல் விட்டு போய்க்குது?
போன வந்த உடனே
ஊரு உள்ள போனா எப்படி கறிக்குழம்பு இல்ல சாம்பார் தான் வச்சுக்கிறோம்னு உடனே உன் மூஞ்சி எப்படி தொங்கல் விட்டு போகுதோ அந்த மாரி என் மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு.
ஆட்டக்காரருக்கு எனக்கு
என் பொண்டாட்டி வந்து கேக்குறான், என் பொண்டாட்டி பத்தினி கேட்கணும்ல இத. ஏங்க செந்தாமரை போல பூத்து கொள்கிற உன் மூஞ்சி இன்னைக்கே பார்த்து தொங்கல் விட்டு போய்க்குது, என்ன காரணம்னு எனக்கு கேட்டா கேட்கணுமே.
முகம் வாடு இருக்குது.
என் பொண்டாட்டி பத்தினி வச்ச கேப்பா, உன் பொண்டாட்டி தேவையா கேட்க மாட்டா. பாபா என்ன பண்ண? உன் பொண்டாட்டி பத்தினி கேட்ட உடனே நான் ஒரு பத்தினி தண்ணி வளர்க்குறேன் நான் சொல்லணும்ல.
ஆ
இல்லம்மா, இந்த மாதிரி முதலாளி போன் பண்ணாரு, இந்த மாதிரி செங்கல் லோடிங்க நிக்கிறான், என்ன வந்து இறங்கிட்டு போக சொல்றாரு.
இந்த நேரத்துக்கு
நான் வேற முதல்ல இவ்வளவு பாதி விட்டுங்கிறேன், மீதி அங்க போய் விட்டு வருமா இல்ல எங்கம்மா விடுறதுன்னு சொல்லி என் பொண்டாட்டியை கேட்கறான். என் பொண்டாட்டி என்னன்றா, ஏங்க ஏங்க நீ ஏன் போல போட்டு நடக்கிற, இது இன்னும் ஆத்து தண்ணி இது அடிச்சு போட போகுது, கிணத்து தண்ணி தானே, நீ எப்போ வேணாலும் வந்து மொண்டு குடிச்சிக்கலாம், நீ என்ன பண்ணு போய் அந்த லோடை இறக்கி விட்டு தான் வாயான்னு என் பொண்டாட்டி சொல்றான்.
கேட்கிறேன். அதான் சபா ஏ டே டே
என் பொண்டாட்டி பத்தினியா அவ சொல்றா, உன் பொண்டாட்டியா அவ தேவையா அவ பத்தினியா, அதை அப்புறமேட்டு பாத்துக்குவோம்.
சொன்னா
இந்த மாரி சொன்னா போது நான் என்ன பண்ண, கிடுகிடுன்னு போனேன் துபாயில செங்கலை இறக்கி விட்டுட்டு போறதுக்கு மூணு நாள் வரத்துக்கு மூணு நாள் ஆறு நாள் ஆயிடுச்சு.
போன ஆகி போச்சு.
ஆமா, ஆறு நாள் கழிச்சு திருப்பி வீட்டுக்கு வரேன். இன்னைக்கு விடவே கூடாது, இன்னைக்கு குட்டாக்காரன் அடிச்சாவது உங்க அம்மா இன்னைக்கு வேலையை தீர்த்தணுன்ட்டு போறேன்.
ம் சொல்லு
சரி விடு சகல, என்ன பண்ற, இன்னைக்கு விடவே கூடாதான்னு சொல்லிட்டு நீ போறேன்.
போடுற
எப்ப நான் போற நேரம் என் பொண்டாட்டி மூஞ்சி தொங்கல் விட்டு போயிடுது.
என்னடா
நான் எங்க போய் அடிச்சுக்கிட்டுன்னு தெரியல.
என்னாச்சு?
எப்பா நான் போறேன் ஆறு நாள் கழிச்சு, இன்னைக்காவது என் பொண்டாட்டி விடாம ஒரு அழுத்து அழுத்தணும்னு போறேன். அங்க போனா என் பொண்டாட்டி மூஞ்சி தொங்கல் விட்டுக்கு. ஏன் தொங்கல் விட்டுக்குது?
என்ன காரணம்?
அவ வீட்டுக்கு தூரமாகறா.
ஓ ஓ
அப்ப எனக்கு எப்படி மனசு சப்போர்ட் மாதிரி ஆயிடுது?
ஆமா
ஏன்னா நம்ம போய் வைக்கலாம் போற நேரத்துல அவன் ஓடி இறங்க போட்டான்.
அடா
இவனும் பழமொழி சொல்றான், நம்ம என்னவோ எதமான கட்டவன் அவன் துறை எடுத்து போட்டு அடிக்கிறான் பக்கத்து வீட்டுக்காரன்ற மாரி. இவன் என்ன சொல்லி அமிச்சா ஆத்து தண்ணி ஆயிடுது அச்சுமா போகுது, கிணத்து தண்ணி தானே நீ எப்போ வேணாலும் வந்து மொண்டு குடிச்சிக்கனால போய் பாக்குறேன் மொண்டு குடிக்கிற மாதிரி இன்னும் மூணு நாள் கழிச்சு வான்றான்.
என்னடாச்சு?
நான் வருத்தமா அப்படியே போய் ஒரு சோகமா எதிர் விட்டு முன்னாடி விட்டு தெருவில் போய் உக்காந்துட்டேன்.
உட்காருங்க.
என் பொண்டாட்டி என் வசனத்தை புரிஞ்சுன்னு வந்தா.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி பத்தினிங்க வந்தா என்ன பண்ணா, ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துன்னு வந்தா.
டேய் பணமா?
ஆமா, நூத்தி ஐம்பது ரூபா கூட இன்னொரு இன்னொரு நூறு ரூபாய் ஜாக்கெட் வச்சுக்கிறா எனக்கு தெரியல.
ஆ மொத்தம்.
மொத்தம் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துன்னு வந்தா.
ஓஹோ,
வந்து என்ன பண்ணா, ஏன்னா நீ மனசு வருத்தத்துல இருக்காத, நீ கஷ்டப்படாத, நீ எதை தேடி வந்தியோ அதை நான் உனக்கு தரேன் அப்படின்ட்டு என்னம்மா பண்ண போறேன்னா, இந்தா ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்க.
இருக்காது, ஆ ஆ ஆ ஆ நூத்தி ஐம்பது ரூபா.
ஆமா, இதை எடுத்துன்னு ஒரு குவார்டர் சாப்பிடு.
ஆ சாப்பிடா.
என் மனசு கஷ்டத்துல இருக்கிறேன், அது என் பொண்டாட்டி வந்துட்டா போல.
ஆ ஆ
இந்த நூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துன்னு ஒரு குவார்டர் சாப்பிடு, இந்தா இன்னும் ஒரு ஐம்பது ரூபாய், இதை எடுத்து போய் வவுத்துக்கு சோத்தை சாப்பிடு.
ஆ
ஏன்னா பட்டினியா கண்டு வந்திருப்பேன், நீ என்ன செய்யணும் வந்தியோ ஏன் நேரமோ உன் நேரமோ தள்ளி போயிடுது.
ஆ ஆ ஆ ஓஹோ, ஒண்ணு.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சோத்தை துண்ணு, மீதி ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து போய் எவ கூட சந்தோஷமா இருந்துட்டு வான்றா என் பொண்டாட்டி பட்டினி.
ஐயோ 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 ஐயோ.
எந்த பொண்ணுன்னா இதை சொல்லுவாளா?
டேய் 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 டேய்.
இல்ல உன் பொண்டாட்டி தேவையா சொல்லுவா இல்லையா? நான் என்னன்றேன்னா, உன் பொண்டாட்டி பத்தினே தேவையா எனக்கு தெரியாது, அவ சொல்லுவாளா அந்த மாரி?
ஆ யாருமே சொல்ல முடியாது. ஆஹா.
யாருமே ஏன்னு கேட்டா யாருமே படுக்கையில வந்து பங்கு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
என்ன படிக்கிறா?
ஆ
யாருன்னா படுக்கையில பங்கு கொடுப்பாங்களா?
இல்ல.
எதுல வேணா பொம்பளை பிறந்தவ எதுல வேணா பங்கு கொடுப்பா, ஆனா படுக்கையில மட்டும் பங்கு கொடுக்க மாட்டா.
ஆமா. ஆ
நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கோட்டை சாப்பிடு, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சோத்தை துண்ணு, மீதி ஐம்பது ரூபாய்க்கு போய் அவ கூட சந்தோஷமா இருந்துட்டு வான்றான்.
சாப்பிட்டேன். ஆ அதான் அதான். ஆ சரி.
என் பொண்டாட்டி பத்தினி இந்த மாதிரி சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், என்ன நம்ம பொண்டாட்டி இப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நான் மட்டும் கிளம்பிட்டேன்.
ஆ கிளம்பி. ஆ ஆ
போனேன், நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கோட்டை சாப்பிட்டேன், ஐம்பது ரூபாய்க்கு கறி சோத்து வாங்கி அடிச்சா கப்ப கப்ப கப்பன்னு ஏறிச்சு, தீர்ந்து போச்சு.
இரநூறு ரூபா தீர்ந்து போச்சு. மீதி ஐம்பது ரூபா.
மீதி ஐம்பது ரூபாய் சும்மா விடுமா?
ஆ ஆ யாராவது.
நம்ம பொண்டாட்டி என்ன சொன்னா, குட்டியில போய் யாருன்னா அடிச்சிட்டு வாடினாங்க. யாராவது ஒருத்தவங்க கிட்ட ஏன் நம்ம போவாங்க?
ஆ
நான் நம்ம பொண்டாட்டி கேட்டாலும் கேட்பா, அவளை காட்ட முடியாம போயிட்டு சொல்லிட்டு எதிர் வீட்டு முனியம்மா கீழே வச்சிருந்தான்.
ஆ ஆ ஆ அதான்.
அவகிட்ட போய் முனியம்மா
ஆ ஆ ஆ சொல்றா சொல்றா சொல்றா. சரி சொல்றா. ஆ சொல்லு.
பார்த்தாலும் போடுவேன் சொன்னேன்.
சொல்றா. ஆ
என் பொண்டாட்டி மீதிக்கிற ஐம்பது ரூபாய்க்கு எடுத்து போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்தா பாரு.
ஆ ஆ ஆ
எதிர் வீட்டு முனியம்மாவை கூட்டேன், அவளே கூட்டு, முனியம்மா முனியம்மா எங்க போறது ஏது போறது தெரியல, ஐம்பது ரூபாய் கொடுக்கணுமா சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு அவ கூட சந்தோஷமா இருந்துட்டு போய் என் பொண்டாட்டி கிட்ட போறேன்.
சொன்ன என்னன்னு?
என் பொண்டாட்டி திருப்பி என்ன கேக்குறா, யாரு கூட போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்னு கேட்டா.
ஆ ஆ
நூத்தம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டேன், ஐம்பது ரூபாய்க்கு நீ சொன்ன மாதிரி கறி சோறு சொன்னேன், மீதி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம எதிர் வீட்டு முனியம்மா கிட்ட தண்ணி கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தான்னா.
ஆ அவ சந்தோஷப்பட்டு போல.
ஆஹ் எங்க சந்தோஷப்பட்டா?
ஆ எப்படி?
அவன் என் அசிங்க அசிங்கமா கேட்கறா. அட பொட்ட, அட பாலு, உனக்கு வேற எவனும் கிடைக்கலையா?
ஆ ஆ ஆ ஏண்டா?
அவங்க ஏன்டா போனேன்னு கேட்டா. ஏண்டி எங்கேயா போற ஐம்பது ரூபாய் நம்ம வீட்டு எதிரிலே போனான்னா எப்பனா கேட்டு கூட வாங்கிக்கலாம் நீ சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேக்குறேன்.
ஆ ஆ
ஏன்டா அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான், முப்பது ரூபா தான் கொடுத்துட்டு போவான், நீ ஏன்டா ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போனேன்னு என் பொண்டாட்டி கிட்ட கேக்குறாங்க.
வருவான்.
என் பொண்டாட்டி பத்தினியா இருந்தா கணக்குல கரெக்டா
அது பத்தினியா?
இல்லைன்னா ஏங்க அவன் வீட்டுக்காரன் வருவானா முப்பது ரூபா தான் கொடுத்துட்டு போவான்.
ஏண்டா? ஆ ஆ
ஆனா என் பொண்டாட்டி நான் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போயிருந்து சண்டை வாங்குறேன்.
டேய் டேய் டேய்.
நான் போய் இன்னும் இருபது ரூபா கேட்டு வாங்கி வரலான்னு நீங்க வரீங்களா?
ஐயோ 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 ஐயோ, ஊர்ல வாய.
என் பொண்டாட்டி பத்தினிங்க. ஏன் என்ன?
ஏய், ஏதோ வந்ததற்கு காலத்தாமதம் கேட்டா அடுத்த முறையிலே அள்ளி திணிக்கிற வைக்கிட்டான்.
ஆ கேட்ட கேப்பான். ஆ நீ கேட்கற பாடு.
ஏய், இது எந்த நாடு? ஏய்
ஏய் பாடு, ஏன்டா நில்லாண்டா பாடு கம்முன்னு.
ஏய் பேசாதடா.
நீ சொல்லண்டா, கம்முன்னு கேட்கண்டா.
என்னடா நான் பேசாதடா.
நீ தான் பேசாண்டா, நீ தான் சொல்லண்டா, நீ பேசுற
நீ பேசுடா. ஏய், நீ சொல்லாடா. ஏய், எங்கடா பேச விடுற?
கம்முன்னு நீ பேசாண்டா. ஏன்டா நின்னுங்கிற?
ஏய், என்னடா?
என்னடா பூசி போட்ட சாணாட்டம் நின்னுங்கிறாங்க.
ஏய், அஸ்தகிரி ஆளக்கூடிய அண்ணன், உதயகிரி ஆண்டு வரக்கூடியவன் நான்.
ஆ ஆமா.
இந்த கார்கோடகன் தினந்தோறும் அண்ணனை பார்க்க வேண்டாம், அவர் பாதத்தில் பணி வேண்டாம்.
ஆ ஆ பணிய வேண்டும்.
எங்க எங்க அண்ணன்?
அண்ணன் உழுக்கி நிற்கிறாரு.
அண்ணன் எங்க? எங்கடா?
புளியாம்பாட்ட.
அண்ணனை பார்க்க வேண்டாம் வா.
ஆமா வா.
தம்பி எங்கே?
ம் ஆ உலுக்கி நிற்கிறாரு.
தம்பி எங்கே?
புளியாம்பழம் கொட்டை எடுத்துன்னு வந்து உங்கள்கிட்ட கொடுப்ப, நீ சப்பிங்கன்ட்டு வேற எதனா உருக்க போய் உக்காரு. சரி மேல அமரு. இப்ப என்ன கேட்ட?
என்னுடைய தம்பி எங்கே?
ஏய் தம்பி வாடா.
அண்ணா.